வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Vairava Palanichamy. நம்ம வந்து மூளை வளர்ச்சி அல்லது மெமரி அல்லது ஞாபக சக்தியின் உச்சம் அப்படிங்கிற ஒரு சீரீஸில் இது வந்து நம்முடைய நாலாவது எபிசோட். இந்த நாலாவது எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது வந்து Visual Memory. விஷுவல் மெமரினா என்ன? விஷுவலாக ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். விஷுவல் மெமரினா என்ன, அது எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது என்னென்னா ரெண்டு விஷயம் இருக்குது விஷுவலைஸில். ஒன்று, நீங்கள் ஒரு புத்தகத்தை சீயிங் பிலீவிங் அப்படின்னு நம்ம பார்க்குறோம் ஒரு பார்ட்டு. இன்னொரு பார்ட்டு வந்து எப்படி ஒரு பொருளை வந்து ஞாபகம் வைக்கிறது அப்படிங்கிறத ஆடியோ லிசன் பண்ணையில் நம்ம விஷுவலைஸ் பண்ணுவோம். இப்போ ஆல் இண்டியா ரேடியோ நியூஸ் நம்ம இளைஞர்கள்ட்ட நிறைய பேர் கேட்க சொல்லுவேன். ஏன்னா நம்ம வந்து தூர்தர்ஷனில் அல்லது நம்ம வந்து ஒரு சேனலில் வந்து டிவி பார்க்குறோம், அது வந்து நியூஸ் பார்க்குறோம், கேட்குறோம் அப்படின்னா அந்த விஷுவலில் மயங்கிட்டு நம்ம வந்து என்ன வேர்டு சொல்கிறாங்கன்னு பார்க்க மாட்டோம். அப்போ விஷுவலைசிங் மெமரி அப்படிங்கிறது வந்து ஒன்று விஷுவலை நீங்கள் பார்க்குறது, இன்னொன்று அந்த வேர்டை நம்ம கேட்டோன்னு விஷுவலைஸ் பண்ணுறது. அப்போ ரெண்டு ஃபேக்ட். அப்போ அது விஷுவலைஸ் பண்ணுறது நிறைய பேருக்கு தெரிவதில்லை. ஏன்னா பேசிக்கான ஒரு அறிவு. இப்போ நான் வந்து இப்போ அமெரிக்கா எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்குறேன். சரி, அமெரிக்காவில் எங்கே? நார்த் அமெரிக்காவா சவுத் அமெரிக்கா? சரி, சவுத் அமெரிக்காவில் எத்தனை நாடு இருக்குது, நார்த் அமெரிக்காவில் எத்தனை நாடு இருக்குது? அப்போ எனக்கு பேசிக்கலாக அது ரெண்டு ரெண்டு காண்டினென்ட்டுன்னு தெரியணும். அதை தாண்டி அந்த மேப் எங்கே இருக்குன்னு தெரியணும் இல்லையா? அட்சரேகை என்ன என்ன, தீர்க்க ரேகை என்ன என்ன, சரி கடக ரேகை என்னென்ன, மகர ரேகை என்ன என்ன, பூமத்திய ரேகை என்னென்னங்க, எந்த கண்ட்ரி எந்த பக்கம் இருக்குது, மேப்பு ஞாபகம் இருக்கா பிள்ளைகளுக்கு? மேப்பு ஞாபகம் இல்லை. நான் நிறைய மாணவர்கள்ட்ட கேள்வி கேட்பேன். அப்போ நிறைய மாணவர்கள்ட்ட கேட்கல, சரிங்கப்பா நீங்கள் சூயஸ் கனால் எங்கே இருக்குது, சூயஸ் கனாலுடைய வரலாற்றை சொல்லு அப்படின்னா ஒரு தொண்ணூத்தொம்பது சதவீதம் பிள்ளைகளுக்கு சூயஸ் கனால் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு தெரியாது. ரொம்ப சிம்பிள். இதாவது பரவாயில்ல, பனாமா கனால் யாருக்குமே தெரியல. இந்த ரெண்டு வச்சு நான் நிறைய பேசுவேன். இப்போ நம்ம இன்னொரு எபிசோடில் நம்ம பேசுவோம். இப்போ என்ன காரணம் அப்படின்னா, படிக்கையில் எஸ்பெஷலி சோசியல் சயின்ஸ் படிக்கிற பிள்ளைங்க வந்து புவியியல் பாடங்களை படிக்கையில் மேப் இல்லாமல் படித்தாங்கன்னா இதான் ஞாபகம், ஒன்றும் ஞாபகம் இருக்காது. யானை எப்படி இருக்கும், கருப்பாக இருக்குமா, சிவப்பாக இருக்குமா, இல்லை தூணுமா இருக்கும்? கண்ணை மூடிட்டு நம்ம கதவை ஏற்றுப்போம்ல, அதான் கண்ணை மூடிட்டு ஒரு அஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் வந்து யானையை எல்லாம் எப்படி பார்த்தாங்க அப்படிங்கிற மாதிரி. அப்படி தான் நம்ம மேப்பாக பார்ப்போம், உலகத்தை பார்ப்போம். அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ரொம்ப இது வந்து சாதாரண புரிதலுங்க, பெரிய புரிதல்லாம் கிடையாது. அப்போ விஷுவலைஸ் பண்ணணும். எப்படி விஷுவலைஸ் பண்ணுறோம்? ஒரு இமேஜ் பார்க்குறோம், அந்த இமேஜ் வந்து அந்த பிக்சர் எப்படி இருக்கும். இப்போ நம்ம இந்தியான்னு இருக்குது, நம்ம இந்தியாவை பார்த்து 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 இந்தியா மேலே தலை இருக்குது, ரெண்டு பக்கமும் வலது பக்கமும் இடது பக்கமும் எக்ஸ்டெண்டாக இருக்குது, அப்படியே கீழே மடிஞ்சு வரல கீழே வந்து ஒரு ஷார்ப்பாக இருக்குது, ஒரு ஆள் மாதிரி இருக்குது. இந்திய தேசம் நம்ம வந்து பாரத தாய் அப்படின்னு நம்ம பேசுகிறோம் இல்லையா? அப்போ நம்ம கண் முன்னாடி வந்து நம்ம இந்தியாங்கிற மேப்பு வந்து கண் முன்னால் நிற்குது. இந்திய நாடுங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். தமிழ்நாடு பார்க்குறோம், ஆமாம் அது வந்து கிழக்கு பக்கமாக இருக்குது. அது வந்து ஒரு சைஸாக பார்த்தீங்கன்னா நார்த்துலேருந்து சவுத்தில் வந்து வெஸ்ட் டுவர்ட்ஸாக வந்து ஸ்லாண்டிங்காக மாறிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த மேப்பை நம்ம மறுபடியும் மறுபடியும் பார்க்கிறோம். அப்போ என்ன நடக்குது? அப்போ இந்த வேர்ல்டு மேப்பை பார்க்கையில் நமக்கு நம்ம அடிக்கடி பார்க்கறது இல்லை. ஆனால் இந்தியா மேப்பையும் தமிழ்நாடு மேப்பையும் அடிக்கடி பார்க்குறோம். அப்போ பார்க்க பார்க்க நம்மளால் விஷுவலைஸ் ஆகி அந்த இமேஜ் நம்ம வந்து பிக்சரைஸ் ஆகி அப்படி நம்ம கண் முன்னாலே வந்து நிற்கிது. ஆனால் இது எல்லா இடத்துலையும் நிற்குமா? எல்லா விஷயத்துலையும் நிற்குமா? நிற்காது. ஏன்னா எல்லாத்தையும் விஷுவலைஸ் பண்ணி நம்ம படிக்கலை, ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணணும்? என்ன படித்தாலும் சரி எங்கேயாவது விஷுவலைஸ் பண்ண முடியும் அப்படின்னா விஷுவலைஸ் பண்ணி படிக்கணும். அப்போ விஷுவலைஸ்னால் என்ன சார் அப்படிங்க? இப்போ நான் வந்து டிவியை பற்றி படிக்கிறேன். ஏன்னா ஒரு பழைய காலத்தில் டிவியோட வந்து என்னென்ன நல்ல இதெல்லாம் இருக்குது, கெட்டதுன்னு இருக்குது அப்படி படிப்போம். அப்போ டிவியை பசங்க பார்த்துருக்க மாட்டாங்க. இன்றைக்கி நீங்கள் உள்ள சூழலை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு ஸ்லீக்காக ஒரு ஒரு ஸ்க்ரீன் மட்டும் தெரிகிற மாதிரி தான் டிவி இருக்குது. அந்த காலத்தை பார்த்தா ஒரு குலுக்க மாதிரி ஒரு குந்தாணி மாதிரி தூக்கிட்டு அலையணும். அது ஒரு பகுதி. அதை தாண்டி நம்ம ஏன் நிறைய மாடல் வந்துருச்சு. இன்றைக்கி பார்த்தா சுவரில் ஒட்டிக்கிட்டு ஒப்பா ஒல்லி கொச்சா மாதிரி ஒரு பெரிய சுவரோடு இருக்குது. சுவர் சுவரோடு இருக்கிறது டிவியால் சுவரானு கூட தெரியாத அளவுக்கு வந்து டெக்னாலஜி மாறிடுச்சு. ஆனால் அந்த டெக்னாலஜி நீங்கள் பழைய காலத்தில் பார்த்து விஷுவலைஸ் பண்ணிங்கன்னா அப்போ ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி டிவி எப்படி இருந்துன்னு பார்த்தா இன்றைக்கி உள்ள குழந்தைக்கு தெரியவே தெரியாது. சரியா? அது ஒரு பாட்டு. இன்றைக்கி நீங்கள் ஹைடெக்காக யூஸ் பண்ணக்கூடிய செல்ஃபோன் இருக்கு இல்லையா, இந்த ஹைடெக் செல்ஃபோன் வந்து நம்ம இப்போ ஏர்லியர் பீரியடில் ஹைடெக் செல்ஃபோன் பார்த்தீங்கன்னா ஹைடெக் செல்ஃபோனே கிடையாது. அது வந்து என்ன அர்த்தம்? அது வந்து அனலாக் செல்ஃபோன். அந்த அனலாக் செல்ஃபோன் ஒன்றுமே தெரியாது, நம்பர் தெரியும், இது பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி உள்ள ஒரு குழந்தைகிட்ட போய் அனலாக் செல்லை கொடுத்தீங்கன்னா அது ஒர்க் பண்ண தெரியாது, அதால் விஷுவலைஸ் பண்ணவே தெரியாது. ஆனால் இன்றைக்கி நீங்கள் ஹைடெக் செல்லை கொண்டு போயிட்டு நீங்கள் இது ஆண்ட்ராய்டா இல்லது ஆப்பிளா அப்படின்னா அது வந்து பிரித்து மேய்ஞ்சிடும். ஏன்னா அது விஷுவலைஸ் பண்ணிருச்சு, அது கண் முன்னால் பார்த்துருச்சு. அப்போ மெமரி வந்து when you are seeing is believing, visualisation. So நம்ம எந்த விஷயத்தை படித்தாலும் விஷுவலைஸ் பண்ணி படிக்கணும். அப்போ நான் ஒரு தலைவர் இருக்கார், இப்போ வந்து நம்ம நாட்டுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அப்படி பார்க்குறோம். அவரை பார்த்து பார்த்து விஷுவலைஸ் பண்ணிட்டோம். நான் அவருடைய பேரை சொன்னோடனே தாண்டி அவருடைய உருவம் ஞாபகம் வந்துடும் இல்லையா? அப்போ நம்ம நம்முடைய தேசப்பிதா அப்படின்னு பார்க்குறோம். அப்போ காந்தியருடைய ஃபோட்டோ பார்த்து பார்த்து பார்க்குறோம். அப்போ ஒருத்தர் வந்து காந்திங்க பேர் சொன்னோடனே காந்திங்க ஃபோட்டோ நமக்கு ஞாபகம் வந்துடும் இல்லையா? யோசித்து பாருங்க. அப்போ இராணுவ வீரன்னு பார்த்தோம்னா அந்த வீரர்களை நம்ம என்ன பண்ணியிருக்கோம், எப்போவுமே ஒரு மாதிரி பச்சை கலரு பூ போட்ட ட்ரெஸ்ஸில் பார்த்துருக்கோம். இப்போ ஒரு இராணுவ வீரன்னு சொன்னால் யூனிஃபார்மில் பார்க்க மாட்டோம். அப்போ என்ன பண்ணுவோம், அந்த ட்ரெஸ்ஸு நமக்கு விஷுவலைஸ் பண்ணிடுவோம். ஸோ என்ன பாடம் படித்தாலும் அதை ஒரு விஷுவலைஸ் பண்ணி படிக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் ஃபர்ஸ்ட் பார்ட். இரண்டாவது, நம்ம என்ன படிக்குமோ எழுதி பார்க்குறது. உங்களுக்கெல்லாம் தெரியுமான்னு தெரில, சிறிய வயசில் திறனாய்வு தேர்வுன்னு வைப்பாங்க. திறனாய்வு தேர்வுன்னு சொல்லுவாங்க. அந்த திறனாய்வு தேர்வில் வந்து ஒரு மேஜையில் ஒரு ஐம்பது பொருள் அடுக்கி வச்சுருப்பாங்க. அதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம பார்க்க சொல்லுவாங்க. ரெண்டு நிமிஷம் பார்த்துட்டு அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கொடுப்பாங்க. அந்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே என்னென்ன பொருள் அங்கே இருந்துச்சு அப்படின்னு எழுதணும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம விஷுவலைஸ் பண்ணணும். விஷுவலைஸ் பண்ண உடனே அது ஒரு பெரிய போர்வையை வச்சு அந்த டேபிளை மூடிடுவாங்க. மூடின பிறகு பிள்ளைங்க அவ்வளோ பேரும் பார்ப்பாங்க ரவுண்டில் இருந்து, அந்த பொருள் என்னென்ன பொருள் பார்த்தோம் அப்படிங்கிறத அவங்க எழுதணும். சரியா? இப்போ இந்த மாதிரி தேர்வில் நான் வந்து நான்காம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு படிக்கையில் நான்லாம் இங்கே ஸ்கூலில் வந்து அவார்டு வாங்கியிருக்கேன், நான் தான் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கியிருக்கேன். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, விஷுவலைஸ் பண்ணையிலே நமக்கு இது இந்த பொருள் இருக்கும். அப்போ அந்த ஊரில் என்னென்ன பொருள் இருக்கும், சோப்பு, சீப்பு, கண்ணாடி இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ அந்த விஷுவலைஸ் பண்ணுற இந்த மேட்ரை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். நமக்கு விஷுவலைஸ் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் விஷுவலைஸ் பண்ணுறதுல படிக்கிற பாடம் ஒரு விஷுவல் ரீகாலிங். இப்போ நம்ம வந்து படிக்கிறோம், நம்ம ஒரு சாப்டர் படிக்கிறோம், ஒரு புக்கை படிக்கிறோம், நம்ம சாயங்காலம் எப்படி நம்ம விஷுவலைஸ் பண்ணுறோம், என்னென்ன பாடத்தை நம்ம எப்படி படித்தோம் அப்படிங்கிறத விஷுவலைஸ் பண்ணுறது. அடுத்து நம்ம விஷுவலைஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பாடம் படிக்கிறது மட்டும் கிடையாது, பாடம் படிக்கிறது மட்டும் கிடையாது, எந்த ஒரு விஷயத்தையும் வந்து விஷுவலைஸ் பண்ணி ரீகால் பண்ண முடியும். அடுத்து பாடம் படிக்கிறீங்க, ஒரு புக்கை படிக்கிறீங்க, ஒவ்வொரு வரியாக படிக்கிறீங்க, ஒன்று ரெண்டு மூணு கண்ணை மூடிட்டு பார்த்தீங்கன்னா you can remember it. Okay. அடுத்து விஷுவல் மெமரியில் ஃபோன் நம்பர், நம்ம வந்து சங்கிங் மெமரின்னு பார்ப்போம், எப்படி நம்ம பிரேக் பண்ணி படிப்போம் அப்படிங்கிறது ஒரு ஒரு டெக்னாலஜி பேசுவோம். ஸோ அந்த மாதிரி பார்க்குறது. இது இன்னொன்று memory focus, close your eyes and then concentrate on something. அப்போ இந்த க்ளோஸ் பண்ணி அந்த மெமரி நம்ம பண்ணையில் வந்து நம்மளுடைய விஷுவலைசேஷன் மெமரி வந்து அப்படி ஏறிக்கிட்டே இருக்கும். கண்ணை மூடிட்டு அதான் சொல்லுவாங்களே, நீங்கள் தியானம் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, தியானம் பண்ணிட்டு படிங்க, உங்களுக்கு ஞாபக சக்தி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்னா இந்த ஒரு பகுதி, இந்த தியானம்ங்கிறதுக்கும் விஷுவலைஸ் பண்ணுறதுக்கும் கண்ணை மூடி திங்க் பண்ணுறதுக்கும் நிறைய லிங்கேஜ் இருக்குது. புரியுதா? ஸோ இந்த விஷயங்கள்லாம் வரையில் வந்து நமக்கு அந்த விஷுவல் மெமரி எக்ஸலண்ட்டாக உருவாக்கும். முக்கியமாக வந்து வரி வரியாக படித்து ஞாபகப்படுத்துறது. அது இன்னொரு எபிசோடு ரொம்ப டீட்டெயிலாக நம்ம பேச போகிறோம். இங்கே வந்து விஷுவல் மெமரி நான் சொன்ன மாதிரி எந்த விஷயத்தை படித்தாலும் அதை விஷுவலைஸ் பண்ணுங்கள், அந்த விஷயத்தை ரீகால் பண்ணி பாருங்கள், ரீகலெக்ட் பண்ணி பாருங்கள். அப்புறம் கொஞ்சம் டைம் கொடுத்து நம்ம என்னென்ன படித்தோம் அப்படிங்கிறத மறுபடியும் விஷுவலைஸ் பண்ணி பாருங்கள். அப்போ ஒவ்வொரு முறையும் நம்ம விஷுவலைஸ் பண்ண பண்ண நம்மளால் எக்ஸலண்ட்டாக ஞாபகம் வைக்க முடியும். ஓகே, சரி. இப்போ நம்ம இதுக்கப்புறம் வந்து இந்த எபிசோடு வரைக்கும் நம்ம நாலு எபிசோடு பேசிட்டோம். இப்போ கடைசியாக நம்ம வந்து விஷுவல் மெமரி பற்றி பேசியிருக்கோம். அடுத்த எபிசோடு, அஞ்சாவது எபிசோடு நம்ம பார்க்க போகிறது ப்ராக்டிசிங் ரிமெம்பரிங். எப்படி ஞாபக சக்தியை உருவாக்குறது, எப்படி ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி ஞாபக சக்தியை உருவாக்குறது. மக்களே, இம்பார்ட்டண்ட்டான எபிசோடு, மறக்காமல் பாருங்கள். என்ன செயல் செய்தால் ஒன்றுமே இல்லாத ஒரு மாணவனோ மாணவி கூட ஞாபக சக்தியை சூப்பராக கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு எபிசோடு தான் நெக்ஸ்ட் எபிசோடு. அதில் நம்ம மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.